சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லா குடையின்றார்கள் நாயகம் சல்ல அல்லவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹு சொன்னதாக சொன்னார்கள் குதுசி இது சொன்னதல்ல சொன்னதல்லு தாலா அல்லாஹு சொல்லுவதாக அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலேவ செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஒரு அடியான் என்னை நெருங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் என் பக்கத்திலே வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் அவன் ஆசைப்பட்டு நிறைய காரியங்கள் செய்கிறான் அவன் என்னை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் முதலில் செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா கடமையாக்கப்பட்ட தொழுகை அவன் தொழ வேண்டும் அதன் மூலமாக ஒரு அடியான் என்னை நெருங்கி விடுவான் நாயகம் செல்ல செல்லும் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஒரு அடியான் கடமையாக்கப்பட்ட தொழுகையை தொழுந்துவிட்டு உபரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிற நேரத்தில் திடீர் என்று அல்லாவுடைய நெருக்கம் அவனை சூழ்ந்து கொள்ளும் அல்லாவ நேசிக்க ஆரம்பித்து விடுவான் நேசராக அவர் மாறிவிட்டால் அவருக்கு எந்த பயமும் எந்த கவலையும் இந்த உலகத்தில் இருக்காது அல்லாவுடைய நல்லடியார்களே அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு அடியானுக்கு அல்லாவுடைய நேசம் எப்பொழுது வருமாம் அவன் கடமையான தொழுகையை நிறைவேற்றணுமாம் அப்பொழுது அடியான் அல்லாஹுவை நேசிப்பானாம் நேசித்துக் கொண்டே இருக்கிற நேரம் உபரியான வணக்க வழிபாடுகளில் அடியான் ஈடுபடுவானாம் தர்மம் கொடுப்பானாம் நினையாது யாருக்கும் தெரியாமல் தர்மம் கொடுப்பானாம் யாருக்கும் தெரியாமல் அனாதைகளை பார்ப்பானாம் யாருக்கும் தெரியாமல் தொழுவானாம் யாருக்கும் தெரியாமல் தனிமையில் இருந்து அல்லாஹு நினைத்து அழுவானாம் இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி செல்லா ஒளிவு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் சஹி உல் புகாரில் வருகிறது திடீர் என்று அல்லாஹ்வுடைய நேசம் அவன் பால் வந்து விடுமா அல்லாவுடைய நேசித்து விட்டால் ரசூலுல்லா சொன்னார்கள் என்று தான் அல்லாவுடைய நேசம் வரும் அந்த அடியான் வழக்கு வழிபாடுகள் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பான் எதுவரைக்கும் தெரியுமா அல்லாவை நேசிக்கும் வரைக்கும் அந்த அடியான் அப்படி நபிலான வணக்கங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பான் அதற்கு அர்த்தம் இரவு முழுக்க தொழுவது என்று நல்லடியார்களே நபிலான வணக்கம் என்று சொன்னால் தொழுகை மட்டும் என்று நினைத்துவிடக் கூடாது அல்லாவுடைய நல்லடியார்களே ரசூலுல்லாவுடைய பள்ளிவாசலுக்கு ஒருவர் வந்தார் தாடியிலே தண்ணீர் தட்டினார் சஹாபாக்கள் அமர்ந்திருக்க நாயகம் செல்லல்லாக சொன்னார் அவரை பார்த்துக் கொள்ளுங்கள் அவர் சொர்க்கவாசி என்றார் சஹாபாக்கள் பார்த்தார்கள் என்ன இவர் யார் முன்ன பின்ன பெருசாக அறிமுகம் இல்லை இல்லை பெரிய யார் என்று பார்ப்பதற்கு ஒரு தோழர் அவரிடம் வீட்டுக்கு போய் இந்த இரவு உங்கள் வீட்டில் தங்கலாமா என்று கேட்டார் தங்க கொடுத்தார்கள் அனுமதி கொடுத்தார்கள் வீட்டிலே பார்த்தார் இரவு பெரிய அமர்கலமான வணக்கம் எதுவும் இல்லை என்னப்பா இவர் சொர்க்கவாசி என்று சூழலாக சொன்னார்கள் என்ன என்று பார்த்தால் அல்லா கூடிய நல்லடியார்களே தாய் தகப்பனுக்கு அவர் செய்த பணி விடை அற்புதமாக தாயின் தகப்பனையும் அவர் பார்த்த விதம் அல்லாவுக்கு சொர்க்கத்தை கொடுக்க போதுமாக இருந்தது அல்லாவுடைய நல்லடியார்களே உபரியான விஷயங்கள் என்று சொல்லுவது தொழுகை சுண்ணத்து தொழுகை நாலு சிக்கரி என்றதை மட்டும் நினைத்து விடாதீர்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே அனர்த்தம் வருகிற நேரம் வெள்ளம் வருகிற நேரம் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிற நேரம் நீங்கள் சாப்பாடுகிற சாப்பிடல ஒரு சாப்பாடு பார்சலை கொண்டு போய் கொடுத்தாலும் அது உபரியான வணக்கம் அல்லாவுடைய நல்லடியார்களே உங்களுடைய தாய் தகப்பன் வேதனையில் துடிக்கிற நேரம் அவர்கள் ஆசா பாசங்களை நிறைவேற்றுகிற நேரம் அதுவும் உபரியான வணக்கம் அல்லாஹவுடைய நிலடியார்களே இந்த மாதிரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நேரம் ஒரு அடியான் சிரித்து இன்னொரு அடியானோடு பேசுகிற நேரம் இது உபரியான வணக்கம் அல்லாஹுடைய நிலடியார்களே உதவி செய்வது ம கஷ்டப்படுகிற மக்களை பார்ப்பது வணக்க தொழுவது ராஜத்தில் தொழுவது துவா கேட்பது இது அத்தனை உபரியான வணக்கம் இந்த மாதிரியான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரம் அது எந்த நேரம் என்று யாருக்கும் சொல்ல முடியாது திடீர் என்று அல்லாவுடைய இரக்கம் அல்லாவுடைய நேசம் அந்த அடியானை சூழ்ந்து கொள்ளும் என்றார்கள் அதை சொன்னதாக சொன்னார்கள் நான் சொல்லவில்லை அல்லாஹ் சொன்னான் அப்படி இருக்கிற நேரத்தில் நான் என் அடியானை திடீர் என்று நேசிக்க ஆரம்பிப்பேன் அப்படி ஒரு நேசம் வந்தால் ரசூல் சொன்னார்கள் அந்த அடியான் கையேந்தினால் வெறும் கையாக அல்லாஹ் நிச்சயமாக அனுப்ப மாட்டான் அந்த அடியான் உதவி தேடினால் அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாப்பு கொடுப்பான் அந்த அடியானை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்றார்கள் செல்லும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அந்த பொருத்தமான அல்லாவுடைய ரப்புக்கு மிக பொருத்தமான அந்த அடியாராக நானும் நீங்களும் இருக்கக்கூடாதா என்று கல்வி ஏங்கி தவிக்கும் இந்த துனியா விடாது அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த துனியாவோடு இந்த துனியாவோடு தான் எனக்கும் உங்களுக்கும் ஒரு போராட்டம் இருக்கிறது இறைவனை நெருங்க வேண்டும் என்றால் துனியாவை கொஞ்சம் தூரமாக்கி விட வேண்டும் அல்லாஹுடைய